அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கம் அனைவருக்கும். அதாவது கடந்த 4/6/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தினமலர் பேப்பரில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பக்கம் எண் 4ல் ஜூன் 14 முதல் தானியங்கி பட்டா மாறுதல் முழுவீச்சில் செயல்படுத்துகிறது பதிவுத்துறை அப்படின்னு போட்டு ஒரு செய்தி வந்துருந்துச்சு. அதாவது நம்ம வந்து டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி உடனடியாக நமக்கு பட்டா மாறுதல் கிடைக்கலையேங்கிற வருத்தப்படுறதுக்கு இல்லாமல் ஃபுல்ஃபீல்டாக இருந்தால் அவங்க லெவல்லே இதுக்கான நடவடிக்கையெல்லாம் மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறதாக அந்த செய்தி தினமலரில் பப்ளிஷ் ஆகிருந்துச்சு. அது சென்னையிலிருந்து வந்த செய்தியை தான் இவங்க மதுரை தினமலர்காரங்க வாங்கி போட்டிருக்கிறாங்க. அதாவது ஜூன் 15 முதல் தானியங்கி பட்டா மாறுதல் முழு வீச்சில் செயல்படுத்துகிறது பதிவுத்துறை அப்படின்னு போட்டு 4/6 அந்த செய்தி தினமலரில் பப்ளிஷ் ஆகிருந்துச்சு. இன்று தேதி வந்து 11/6/2024 செவ்வாய்க்கிழமை. இதே மதுரை பதிப்பில் இன்னொரு செய்தி என்ன வந்திருக்குன்னா, தானியங்கி பட்டா மாறுதல் வருவாய்த்துறை அறிவுறுத்தல் அப்படிங்கிற செய்தி இன்று 11/6/2024 மதுரை தினமலர் நாளிதழில் செய்தி வெளியாகிருக்கு. அந்த செய்தியை அப்படியே அனைவருக்கும் தெரிகிற மாதிரி வாசிக்கலாம். இதுலேயும் சென்னைங்கிறதான் விவரம் போட்டிருக்கு. சென்னையிலேருந்து பப்ளிஷ் ஆன மாதிரி தான் போட்டிருக்கு. ஆனால் மதுரை பேப்பரில் தினமலர் இஷ்யூவில் 11/6/2024 தேதி பேப்பரில் வெளிவந்திருக்கு. சென்னை ஜூன் 11 தானியங்கி முறை பட்டா மாறுதல் பணிக்காக பத்திரப்பதிவின் போது சரியான மொபைல் ஃபோன் எண்ணை அளிக்க வேண்டும் என வருவாய்த்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். நீங்கள் டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுற போது எல்லா விவரமும் வாங்குறாங்க. உங்களோட ரேகை வாங்குறாங்க, 5 விரல் ரேகையை வாங்குறாங்க, உங்களுக்கு தெரிந்தவர்கள் முக்கியமானவர்களில் வாங்குறாங்க, உங்களோட ஃபோட்டோவெல்லாம் அஃபிக்ஸ் பண்ணுறாங்க, யார் விற்கிறாங்க யார் வாங்குறாங்க. இப்போ அப்படிலாம் சிஸ்டம் வந்துருச்சு. ஆரம்ப காலங்களெல்லாம் அதெல்லாம் கிடையாது, ரேகை தான் பதிப்பாங்க. இப்போ வந்து யார் விற்கிறா யார் வாங்குறா அவங்கவுங்களோட ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்னு ஃபோட்டோலாம் வாங்கி அஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதில் அடுத்தாப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தானியங்கி பட்டா மாறுதல் திட்டத்தில் ஒரு சர்வே எண்ணுக்கு உட்பட்ட முழு சொத்தும் கைமாறும்போது அதற்கான பத்திரப்பதிவு அடிப்படையில் பட்டா மாறுதல் செய்யப்படும். இப்போ 200ல் 1 அப்படிங்கிற ஒரு சர்வே நம்பர் இருக்குன்னு வைங்களேன். ஒரு வில்லேஜில் 200ல் 1ங்கிற ஒரு சர்வே நம்பர், சும்மா ஒரு அடையாளத்துக்காக தான் சொல்கிறது. அதில் 50 சென்ட் நிலம் இருக்குது. 50 சென்ட் நிலம் வந்து குருசாமிங்கிற ஒரு பேரில் இருக்குது. அது வந்து ராமசாமிங்கிறவர் அப்படியே மொத்தத்தையும் 50 சென்ட் நிலத்தையும் கிரையம் வாங்கிட்டாருன்னா அதான் வந்து உட்பட்ட முழு சொத்தும் கைமாறும் போது, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சர்வே எண்ணுக்கு உட்பட்ட முழு சொத்தும் கைமாறும். அந்த மாதிரி சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய மொத்தம் 50 சென்ட்டும் அப்படியே இன்னொருத்தர் கிரையம் வாங்குற போது அதற்கான பத்திரப்பதிவு அடிப்படையில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற போதே பட்டா மாறுதல் செய்யப்படும் அப்படிங்கிற செய்தி தான் இதில் வெளிவந்திருக்கு. பெரும்பாலான சார் பதிவாளர் அலுவலகங்களில் இதற்கான நடைமுறைகள் அமுல்படுத்தப்பட்டு உள்ளன. எல்லாமே இது வந்து ஏற்கனவே அரசாங்கம் அறிவித்தது தான். அரசாங்கம் அறிவித்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் நடைமுறைப்படுத்தப்படுதா அப்படிங்கிறது அது செயல்பாட்டுக்கு வந்துச்சாங்கிறது தெரியல. இதில் போடுறாங்க, பெரும்பாலான சார் பதிவாளர் அலுவலகங்களில் இதற்கான நடைமுறைகள் அமல்படுத்தப்பட்டு உள்ளன. இதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இந்த மாதிரி பண்ணுறதுல நிறையா டிஃபிகல்ட்டிஸை அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில் வரும் 15ஆம் தேதி முதல் தானியங்கி பட்டா மாறுதல் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த பதிவுத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இது ஜாயிண்ட்டாகவே ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் பண்ணுங்கிறது அப்படிங்கிறத இந்த செய்தி இன்றைய செய்தித்தாளில் வந்திருக்கிற செய்தி வந்து தெரிவிக்குது. அதாவது ஒன்லி வந்து அவங்க தான் பண்ணுறாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதில்ல. ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பட்டா மாறுதலுக்கு வந்து நீங்கள் வந்து டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண உடனே அப்படியே in turn it will be forward to the concern revenue டிபார்ட்மெண்ட்டில் எந்த தாசில்தாருக்கு அது போய் சேரணுமோ அதில் அனுப்பிடுவாங்க போல் தெரியுது. இதில் சொல்கிறத பார்த்தா அப்படி தான் தெரியுதுங்க. வரும் 15ஆம் தேதி முதல் 15/6/2024 முதல், 15ஆம் தேதினா சனிக்கிழமை வருது, தானியங்கி பட்டா மாறுதல் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த பதிவுத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இதற்காக சார்பதிவாளர்கள், ஆவண எழுத்தர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த அசிஸ்டன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணி முடித்த உடனே இந்த டாக்குமெண்ட்டை வந்து யாருக்கு அனுப்பணும், என்ன செய்யணும், ஃபார்வர்டிங் அப்படி இப்படிங்கெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க போல் தெரியுது. இதில் சொல்லியிருக்க பார்த்தா அப்படி தான் தெரியுது. இது பற்றி வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லையும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் இதில் வாங்கி சம பண்ணி செய்தியாக போட்டிருக்கிறாங்க. தானியங்கி முறை பட்டாமாறுதல் திட்டத்தில் பெரும்பாலான விண்ணப்பங்கள் பாதியில் முடங்குகின்றன. இந்த மாதிரி சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸர் ரிஜிஸ்டர் பண்ண உடனே நமக்கு வந்து பட்டாமாறுதல் கிடச்சிருது அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை, பாதி வழியில் அது முடங்கி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த விண்ணப்பங்களில் சொத்து வாங்குவோர் தங்களது சரியான மொபைல் ஃபோன் எண்ணை கொடுக்காமல் இருப்பதே விண்ணப்பங்கள் முடங்க காரணம் என்று தெரிய வந்துள்ளது. அதாவது ரிஜிஸ்டர் பண்ணுற போதே இந்த பத்திரம் பதிவு பண்ணுறவரும் சரி, பத்திரம் பதிவு பண்ணி அந்த இடத்த கிரையம் வாங்குறவரும் சரி, அவங்களோட சரியான மொபைல் எண் கொடுக்கணும். அந்த நேரத்துக்குன்னு ஏதாவது ஒரு மொபைல் எண்ணை கொடுத்து வந்துடுறாங்க போல் தெரியுது. இதில் சொல்லியிருக்க பார்த்தா அப்படி தான் தெரியுது. அதனால் சரியான மொபைல் எண், யார் இப்போ கிரையம் பண்ணுறாங்க, யார் கிரையம் வாங்குறாங்க, எல்லாருக்குமே வந்து சரியான அவங்களோட சரியான மொபைல் எண்ணை சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் கொடுக்கணும். அது சரியாக கொடுக்காதனால தான் இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியதாக தெரியுது அப்படின்னு. அதாவது இந்த விண்ணப்பங்களில் சொத்து வாங்குவோர் தங்களது சரியான மொபைல் ஃபோன் எண்ணை கொடுக்காமல் இருப்பதே, சொத்து வாங்குறவங்க பர்ச்சேசர் தான், கொடுக்காமல் இருப்பதே விண்ணப்பங்கள் முடங்க காரணம் என்று தெரிய வந்துள்ளன. எதனால் வந்து டிஃபிகல்ட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துட்டு வந்துடுறாங்க பர்ச்சேஸ் பண்ணுறவங்க. அப்படி இருக்கக்கூடாது. அவங்க யார் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட சரியான மொபைல் எண், எப்போவுமே நிரந்தரமாக வச்சுருக்கக்கூடிய மொபைல் எண்ணை அங்கே வந்து சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸிலே அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்பவே தாக்கல் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா அதில் சிரமம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் முறையில் பத்திரப்பதிவுக்கு விவரங்களை உள்ளீடு செய்யும்போது, ஆன்லைன் முறையில், அதாவது இ-சேவை மையத்தின் மூலமாகவோ இல்லை வேறு எந்த வகையில் ஆன்லைன் முறையில் பத்திரப்பதிவுக்கு விவரங்களை உள்ளீடு செய்யும்போது சொத்து வாங்குவோரின் உண்மையான மொபைல் ஃபோன் எண்ணை பதிவு செய்ய வேண்டியது அவசியம். ஆன்லைனில் போடுறீங்க, அப்ளிகேஷன் எங்கே வேணாலும் கொடுக்கலாம்னு இருக்குது, இ-சேவை மையத்தில் கொடுக்கலாம்னு இருக்குது, இல்லை நீங்களே வீட்டிலேயே கூட பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் ஃபெசிலிட்டி வந்துருச்சு. இப்போ என்னென்னா ஆன்லைனில் ஒன்லி வந்து நெட் கனெக்ஷன் இருக்கணும், அவ்வளோதான். இருந்தாலும் நீங்கள் ஒரு இ-சேவை மையத்தின் மூலம் அனுப்புகிற போது உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இத்தனாம் தேதி நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்டை என்ன இருக்குது, நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம் சார் அப்படின்னு அது சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் சேர்ந்து அனுப்புகிற போது அதுக்கு ஒரு ரசீது கொடுப்பாங்க. நாளை பின்ன நீங்கள் எதை வச்சு பின்தொடரலாம்னா அந்த இ-சேவை மையத்தின் மூலம் கொடுக்கக்கூடிய அந்த ரசீதை வச்சு தான் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். அதனால் ஆன்லைன் முறையில் பத்திரப்பதிவுக்கு விவரங்களை உள்ளீடு செய்யும்போது சொத்து வாங்குவோரின் உண்மையான மொபைல் ஃபோன் எண்ணை பதிவு செய்ய வேண்டியது அவசியம். எனவே பத்திரப்பதிவு பணியின் போது மொபைல் ஃபோன் எண் விவரத்தை சரியாக பதிவிடுவதை சார்பதிவாளர்கள், ஆவண எழுத்தர்கள், அதாவது டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் உறுதி செய்ய வேண்டும். பொதுமக்களும் இதில் பொறுப்புடன் நடக்க வேண்டும். எனக்கு பட்டா வரல, எனக்கு பட்டா வரல, நான் முழு புலத்தை தானே வாங்கியிருக்கேன், என்ன சர்வே நம்பர், என்ன வில்லேஜு, என்ன தாலுகாவில் பண்ணையா, நான் சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸை இத்தனாந்தேதி கிரையம் பதிவு பண்ணிவிட்டு வந்திருக்கிறேன், எனக்கு இன்னும் வரலையா, அரசாங்கம் சொன்னபடி நடக்கலையா வைக்கலைன்னு சொல்லி புலம்புறதுல அர்த்தமே இல்லை. அவங்க வந்து பத்திரப்பதிவின் போது, பத்திரப்பதிவு பணியின் போது மொபைல் ஃபோன் எண் விவரத்தை சரியாக பதிவிடுவதை சார்பதிவாளர்கள், ஆவண எழுத்தர்கள் உறுதி செய்ய வேண்டும். இன்னுமே வந்து ஏப்பா நீ கொண்டு வந்திருக்க சர்வே நம்பர் சரிதானா, ஏன்னாட்டா உனக்கு வந்து ஃபாலோ பண்ணி நாங்கள் என்ன மெசேஜ் அனுப்புகிறதா இருந்தாலும் அதில் தான் அனுப்பணும், சரியான மொபைல் நம்பரை கரெக்டான நம்பரை கொடுப்பா அப்படிங்கிறத கேட்டு அவங்க வாங்கி அதை பதிவு பண்ணணும் அப்படின்னு உறுதி செய்ய வேண்டும். பொதுமக்களும் இதில் பொறுப்புடன் நடக்க வேண்டும். அப்போது தான் பட்டா மாறுதல் தொடர்பாக SMS தகவல்களை பெற முடியும். எந்த இன்ஃபர்மேஷனுமே இப்போ வந்து எல்லாமே ஆன்லைனில் வந்துட்டதுனால எஸ்எம்எஸ்லேயே வந்துடுது. அதனால் அப்படி அனுப்பணும்னா கரெக்டான அந்த மொபைல் நம்பர் கொடுத்துருந்தா தான் யார் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு என்ன ஃபர்தர் டெவலப்மெண்ட்டு, நீங்கள் கொடுத்த அப்ளிகேஷன் பேரில் ஃபுல்ஃபில்டாக இருந்தால் உடனடியாக உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருக்குது, இல்லை வட்டாட்சியருக்கு அனுப்பிச்சிருக்கு, இல்லை வட்டாட்சியர்லேருந்து இன்னாருக்கு போயிருக்கு, இல்லை வட்டாட்சியர் மூலம் அது வந்து ஃபைனல் ஆகி வேறு பிரச்சனையே இல்லை, எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்கிற போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பட்டா கொடுத்ததுக்கு உங்களுக்கு மொபைல் ஃபோன் மூலம் தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் சரியான மொபைல் எண் கொடுக்கணும். அப்போது தான் பட்டா மாறுதல் தொடர்பாக SMS தகவல்களை பெற முடியும். இதன் அடிப்படையிலேயே தொடர் நடவடிக்கைகள் எடுக்க முடியும். இவ்வாறு அவர் கூறினார். நீங்கள் ஆரம்பத்திலே வந்து சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் பதிகிற போதே சரியான மொபைல் எண் கொடுக்கலைன்னா அவங்க சம்மந்தப்பட்ட ஆஃபீஸருக்கு அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு மொபைல் எண் கொடுக்குறதுக்கு அவங்க சிரமப்படுவாங்க. அப்புறம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபர்தராக என்னென்ன ஸ்டேஜுக்கு இது போய்கிட்டு இருக்குது, யார் ஸ்டேஜில் இது நிற்கிது, என்னடா வேரியஸ் ஆஃபீஸர்ஸ் லெவல் இருக்குது, அந்த லெவலுக்கு போய் கீழ் லெவல் வரைக்கும் என்கொயரி பண்ணணும் இல்லையா? ஒன்லி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டா மாத்திரம் நமக்கு வந்து பட்டா மாறுதல் ஆயிரும் அப்படிங்கிறது இல்லை. உண்மையான பட்டாதார்ட்டிருந்து வாங்கியிருக்காங்களா, அவர் வந்து பர்ச்சேசர் வந்து சரியான ஆள் தானா, கிரயம் பண்ண டாக்குமெண்ட்டும் சரிதானா, இதுக்கு முந்தின டாக்குமெண்ட்டும் இருக்கா, வில்லங்க சர்டிஃபிகேட்லாம் எல்லாம் வச்சுருக்கிறாங்களா, போயிருக்காங்களா, எந்த விவரங்கள் எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு தான் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. பண்ணதை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போ அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் சம்மந்தப்பட்ட சபார்டினேட் ஆஃபீஸர்ஸ்க்கு அனுப்புகிறதுக்கு அனுப்புகிற ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் இது வந்து மெசேஜ் வராட்டா கூட நமக்கு வந்து இறுதியாக நமக்கு என்ன எடுத்த நாம் கொடுத்த மனுவின் பேரில், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பதிவு பண்ண அந்த டாக்குமெண்ட்டு என்ன ஸ்டேஜில் இன்றைக்கி இருக்குது, இல்லை என்ன ஸ்டேஜில் ஃபைனல் ஆகிருக்கு அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காக சரியான மொபைல் எண்ணை நீங்கள் பதிவு பண்ணுற போதே சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி 11/6/2024 மதுரை தினமலர் பதிப்பில் வெளிவந்திருக்கு. சென்னையில் இந்த மெசேஜ் கொடுத்துருப்பாங்க போல். சென்னை அங்கேருந்து மதுரை தினமலர் மையத்துக்கு வந்து இன்றைக்கி 11/6/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இந்த செய்தி பப்ளிஷ் ஆகிருக்கு. எனவே இந்த ஆன்லைன் மூலம் டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறவங்க ஃபுல்ஃபீல்டாக நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த முறையை பின்பற்ற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கம். இதை தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எளிதாக பட்டா மாறுதல் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்த பிறகு அந்த எஸ்எம்எஸ் வைத்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம் பட்டாவை அப்படிங்கிறத சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர்.